பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
இன்று தமிழக மக்களால் அச்சம் நீக்கிய அண்ணல் என்று அழைக்கப்படுகின்ற போற்றப்படுகின்ற WP Soundarapandian அவர்களுடைய 33ஆம் பிறந்தநாள் விழா. இந்த நாள் கொண்டாடுவதில் நாம் மட்டுமல்ல, தமிழக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக பெருமை அடைகிறோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட கடந்த 20ஆம் நூற்றாண்டில் இருண்ட காலம் என்று சொல்லக்கூடிய காலமாக இருந்த காலம். ஏனென்றால் மக்களை பொறுத்தளவில் பெரிதான விழிப்புணர்ச்சி இல்லாத காலம், ஏன் படிப்பறிவு இல்லாத காலம், அது மட்டுமல்லாது உயர் ஜாதியினால் அடக்கி ஒடுக்கப்பட்டு கிடந்த காலத்திலே தோன்றியவர் நம்முடைய WP Soundarapandianar அவர்கள். அவர்கள் சிறிய வயதிலிருந்தே, அதாவது எவ்வாறுனா பிறந்தது மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவருடைய எண்ணமெல்லாம் சமுதாய மக்கள், சமூக வளர்ச்சி என்ற எண்ணத்தில் இருந்தார். எல்லோரும் சொல்வார்கள் இவர் நாடார் சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டார் என்பது அல்ல. ஏனென்றால் அனைவரும் அறிந்த ஒன்று, அவர்கள் ராமநாதபுரம் சேர்மனாக இருந்த பொழுது அப்பொழுது தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களை அன்று பேருந்துகளை ஏற்றவில்லை என்றால் நிச்சயம் அபராதம் விதிப்பேன், அவர்களுடைய உரிமையை ரத்து செய்வேன் என்று சொன்னார்கள். ஏன்னா அந்த காலகட்டம் அது போன்றது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் அநேகமாக டீ கடைகள் பார்த்தாலே இரட்டை சிரட்டை இருக்க வந்து இரட்டை இரட்டை குவளை, இரட்டை சிரட்டை, இரட்டை தமிழர் என்று சொல்லலாம். அது போன்ற காலகட்டத்தில் இருந்தபொழுது தான் அவர் அதையெல்லாம் பார்த்து விட்டு தான் சமுதாய வளர்ச்சி எழுச்சி வர வேண்டும், அது சமுதாயத்தின் உணர்வு மக்களுக்கு பிரதிக்கு மலிக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் தான் அரிய சிறிய வயதிலே தன்னை ஆட்படுத்தி கொண்டார் இந்த இயக்கத்திலே. நம்ம எல்லோருக்கும் அறிவோம், அது சிறிய வயதிலே, அதாவது அவருடைய 30வது வயது என்று நினைக்க, அந்த 30வது வயதிலே பார்ப்பனர்கள் அல்லாத இயக்கத்தில் தன்னையும் ஒரு உறுப்பினராக இணைத்து கொண்டார் Soundarapandianar அவர்கள். அவர்கள் சிறிய வயதிலே திருமணம் செய்து கொண்டாலும், அதாவது 20 வயதிலே அவர் திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணம் செய்து கொண்டாலும் அவர்கள் தொழிலை விட அவருடைய எண்ணமெல்லாம் சமுதாய பற்றி இருந்த காரணத்தினால்தான் நம்முடைய ராபோதர் ரத்னசாமி அவர்களுடைய தலைமையிலே அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து தான் நாடார் மகாஜன சங்கம் என்பதை உருவாக்கினார்கள். உருவாக்கினது மட்டுமல்ல, அவர் எவ்வாறு இருந்தார்னா, சமுதாய மக்களுக்கு படிப்பு வேண்டும் என்று ஒரே எண்ணத்தில் அவர் இருந்து விடவில்லை. அத்தனை மக்களுக்கு, அதாவது தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எல்லோருக்கும் நாடார் மகாஜன சங்கத்தின் மூலமாக கல்வியை கொடுக்க வேண்டும், அதன் மூலமாக அவர்களுடைய அறிவை வளர்க்க வேண்டும் என்று அதோடு நின்றுவிடவில்லை. இன்று சொல்வார்கள், அதாவது பனை ஏறுபவர்களுக்கு நாம் இன்று கூட பனை ஏற வேண்டும், பனை ஏற வேண்டும் ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருந்தாலும், நம்மை பொறுத்தவரை எவ்வாறு என்றால், மக்கள் நீங்கள் படியுங்கள், மக்கள் படிக்க வேண்டும், அதிகமாக அவர்கள் படிக்க வேண்டும், படிப்பில் அவர்கள் உயர வேண்டும், படிப்பில் அவர்கள் முன்னேற வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக படித்த காரணத்தினாலே பனை ஏற வேண்டும் என்று சொல்லுபவர்களுக்கு அவர் அந்த காலத்தில் பார்த்தால், இந்தா நான் உனக்கு ஏதோ சிறு தொழில் செய்வதற்கு நான் பணம் தருகிறேன், நீ சிறு தொழில் செய்து கொள் என்று அறிவுரை வழங்கிய காலத்திலே இருந்தார் நம்முடைய sountharapandianar அவர்கள். அதோடு மட்டும் விட்டுவிடவில்லை அவர். அதாவது நாடார் சமுதாயமானது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அவர்கள் தொழிலில் வர வேண்டும், தொழிலில் உயர வேண்டும், மிகப்பெரிய தொழிற்சாலைக்கு வைக்க வேண்டும் என்று விரும்பிய காரணத்தினால்தான் நாடார் வங்கி என்ற வங்கியினை அவர் ஏற்படுத்தினார். அவர் ஏற்படுத்தினார், அவருடைய சீரிய முயற்சியில் ஏற்படுத்தினார். அந்த காலகட்டம், அதாவது 1917 அதற்காக நாடார் மகாஜன தீர்மானம் போடப்பட்டது. கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலம் அவர்கள் தமிழகம் முழுவதும் நாடார் சமுதாய மக்களை எல்லாம் சந்தித்தார்கள். சந்தித்தது மட்டுமல்ல, அவர்களிடம் அதாவது நீங்களும் ஒரு பங்கு வாங்குங்கள் என்று சொன்னார். ஏழை எளியவர்களும் பங்கு வாங்க முடியவில்லை என்றாலும் 8 அணா கொடுத்தவர்கள் இருக்கார், 1 ரூபாய் கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் நானும் என்னுடைய பங்கும் அதில் இருக்க வேண்டும் என்று அதுபோன்று ஆரம்பிக்கப்பட்ட வங்கி. ஆனால் சமுதாயத்தின் பெயரால் இருக்கக்கூடாது என்கின்ற காரணத்தினாலே அது tamilnadu மெர்கண்டைல் வங்கி லிமிடெட் என்று ஆரம்பிக்கப்பட்டு அது பப்ளிக் லிமிட்டடாக உருவானது என்பது நாம் எல்லோரும் அறிந்தவன். அதற்கு பிறகு பார்த்தா இந்தியாவிலே தனியார் வங்கி சிறந்த ஒரு வங்கியாக திகழ்ந்தது என்பதும் நாம் அறிவோம். அவருடைய வாழ்க்கை வரலாறு மகாஜன சங்கத்தோடே நின்றுவிடவில்லை. பெரியோரோடு அவர் இணக்கம் காட்டியிருந்தார். ஏன் பார்ப்பன அல்லாத கட்சி என்று சொல்லக்கூடிய நீதி கட்சியினுடைய அந்த கட்சியினுடைய ஸ்தாபகர்களில் ஒருவராக இருந்தார். ஏன் முதன் முதலாக நீதி கட்சியானது மாநாடு சோட்ட பொழுது நம்முடைய sountharapandianar அவர்கள்தான் தலைமை தாங்கினார் என்பதை நாம் எல்லோரும் அறிந்தவர்கள். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் tamilnadu சட்டமன்றத்திலே மேல்சபை உறுப்பினராக இருந்த பொழுது அவர் கொடுத்த குரல் சிம்ம குரலாக கொடுத்தார். நான் இங்கே வந்து நாடார் சமுதாயத்தின் பிரதிநிதியாக வந்திருக்கிறேன் என்று குரல் கொடுத்தார். அதற்கு பிறகு அநேகமாக எனக்கு தெரிந்து யாரும் சொல்லவில்லை. ஏன் காமராஜரை பற்றி தவறாக சொல்லும் போது கூட நம் சமுதாயத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார்கள். ஏன் நான் நாடார் சமுதாயத்திற்காக உழைக்க வந்திருக்கேன் சொல்லி 2 எம்எல்ஏக்கள் இருந்த அவர்கள் கூட வாயே திறக்கவில்லை. ஆனால் அவர் அன்றே அது போன்று குரல் கொடுத்தார் என்பதை நாம் அறிவோம். இது போன்று அவர் செய்த காரணத்தினால்தான் இன்று தமிழக மக்கள் அவரை இன்று வரை மறக்கவில்லை. ஏனென்றால் இன்று அதாவது அவர் காந்தியடிகளின் வழியை பின்பற்றவில்லை, அவர் நேதாஜியின் வழியை பின்பற்றினார் என்று சொல்வார். ஏனென்றால் அடிக்கு அடி பல்லுக்கு பல்லு என்று அவர் தன்னை எதிர்த்தவர்கள் இல்லை, சமுதாயத்தின் மீது கை வைத்தார் யார் வைத்தாலும் அதற்காக அவர் ஆக்ரோஷமாக நின்றார் என்பதுதான் உண்மை. எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை எவ்வாறு என்றால், இன்று முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நினைவு நாள் பிறந்த நாளானது இன்று மிக சீர் சிறப்பாக குரு பூஜையாக நடைபெறுகிறது. அதே போன்று நாங்கள் அவருடைய 98வது பிறந்தநாள் விழா, 99வது பிறந்தநாள் விழா, நூற்றாண்டு பிறந்தநாள் விழா எல்லாம் அங்கே பட்டிவீரன்பட்டியிலே கொண்டாடினோம். எங்கள் ஆசை என்னவென்றால் தமிழகம் உள்ள மக்கள் வர வேண்டும், வந்து அன்று ஒரு வீராதி வீரராக இந்த tamil மக்களுக்காக நாடார் மக்கள் பாடுபட்ட இவரை வணங்க வேண்டும் என்பது முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சியை பொறுத்தளவில் நாங்கள் நினைத்த நடைபெறவில்லை. ஆனால் அதே சமயத்தில் காமராஜருடைய நினைவிடமானது பாழடைந்து கிடந்தது. அவர் பாழடைந்து இந்த அந்த அவருடைய மண்டபத்தை பொறுத்தளவில் நாங்கள் நினைத்தோம் யாரும் வரவில்லையே போகவில்லையே என்று. அதற்காக ஒவ்வொரு சங்கமாக அழைத்து இன்று பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிட்டோம். இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூண்களில் ஒருவராக திகழ்ந்த அவருக்கு இன்று அதாவது சௌந்தரபாண்டியனாருடைய ஊரிலே அவருக்கு நம்ம அதாவது அவருக்கு சிலை இருக்கிறது. அவரை பொறுத்த அவர் சொல்லியிருக்கிற கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க உடைமுறைகளை சேர்ந்தவர்களை இங்கே நாங்கள் அவருக்காக மணிமண்டபம் அமைக்கிறேன் என்று. ஆனால் இன்று நடைபெறவில்லை. அதை உடனடியாக செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்ல, சரி ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுதுதான் இங்கு சென்னையிலே பனகல் பார்க் அருகிலே அவருக்கு முழு உருவ சிலை வைக்கப்பட்டது. அதே போன்று பாண்டி பஜார் என்று சொல்லக்கூடிய அந்த பஜாரின் பெயர் Soundarapandianar பஜார் தான், Soundarapandianar சாலை தான். அதையும் முழுமையாக Soundarapandianar சாலை என்று வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன். இன்று அதாவது அவர் பிறந்த நாள் மட்டுமல்ல, அவர் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் அண்ணா அவர்கள் பிறந்தநாள் விழா, அதில் இரண்டு மிகப்பெரிய பிறந்தநாள் விழாவில் நாம் கலந்து கொண்டு பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.